வல்லம் ஊராட்சி வடகால் கிராமம் ஜெமிகார்டன் Phase three Dtcp approved வீட்டு மனைகளில் குடியிருப்பு வாசிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் கிடங்குகள் முறையான அனுமதியின்றி கட்டப்படுகின்றன. ஊராட்சி நிர்வாகம் தலைவர் இதுபோன்று அனுமதியின்றி கட்டப்படும் சரக்கு கிடங்குகளுக்கு முறையற்ற வகையில் அனுமதி அளித்து பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். உடனடியாக அனுமதியின்றி கட்டப்படும் இந்த குடோன்களை வீட்டுமனை குடியிருப்பு பகுதிகளில் இருந்து அகற்ற வேண்டுகோள் வைக்கின்றனர்.
இங்கே என்ன பண்ணுறீங்க?
और मिस्त्री होते लेंगे ना, हम लोग तो तेरी मालूम नहीं।
காம்பவுண்டுக்கா?
என் பேர் ரோஸ்மேரி. நாங்கள் வந்துட்டு வல்லம் பஞ்சாயத்தில் இருக்கிறோம், வடகால் கிராமம். நான் இது இங்கே வந்துட்டு ஜெம்மி கார்டனு ஜெம்மி கார்டனு அப்பார்ட்மெண்ட் அப்ரூவ்டு இடங்க. இது வந்துட்டு இங்கே வந்து வீட்டு மேனங்க தான், வீடு தான் கட்டணும். இது வீட்டு மேனை டிடிசி அப்ரூவ்டு ஆகிருக்குது. அதனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு குடோனுங்க அது இது கட்டிட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துன்னு இருக்கிறாங்க. பல வருஷமாக நாங்கள் வந்துட்டு அது ஊராட்சி இதுக்கும் சொல்லி பார்த்துட்டோம், போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இது பண்ணி பார்த்துட்டோம். இவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்காமல் தப்பான அப்ரூவல் கொடுத்துட்டு இவங்க முறை இல்லாமல் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து தடுத்து நிறுத்தி எப்படியாவது எங்களுக்கு நல்ல இது காட்டணும்.